தென்காசி வழக்கை விரைவில் முடித்து வாகனத்தை விடுவிக்க 30,000 லஞ்சம் வாங்கிய கடையம் காவல் நிலைய பெண் இன்ஸ்பெக்டர் கைது செய்யப்பட்டார். லஞ்ச வழக்கில் காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியைச் சேர்ந்த மணி என்பவரது மகன் செல்வகுமார். விவசாயியான இவர் மீது தென்காசி மாவட்டம் கடையம் காவல் நிலையத்தில் ஆள்கடத்தல் வழக்கு உள்ளது. இந்த வழக்கில் நிபந்தனை ஜாமீன் பெற்றுள்ள செல்வகுமார் தினமும் கடையம் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையொப்பமிட்டு வருகிறார். இந்த வழக்கில் செல்வகுமாரின் வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்நிலையில் வழக்கு தொடர்பாக செல்வகுமார் கடையம் காவல் ஆய்வாளர் மேரி ஜெமிதாவை கடையம் காவல் நிலையத்தில் சந்தித்து பேசியுள்ளார். அப்போது வழக்கை விரைவில் முடித்து கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தை விடுவிக்க ஏற்பாடு செய்வதாகவும் அதற்கு 30,000 லஞ்சம் கொடுக்குமாறும் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத செல்வகுமார் இது தொடர்பாக தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தார். இதையடுத்து காவல்துறையினரின் அறிவுரைப்படி ரசாயனம் தடவிய பணம் 30,000-ஐ காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று ஆய்வாளர் மேரி ஜெமிதாவிடம் செல்வகுமார் கொடுத்துள்ளார். லஞ்ச பணத்தை காவல் ஆய்வாளர் பெற்றுக் கொண்டதை அறிந்த தென்காசி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பால்சுதர் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று காவல் ஆய்வாளர் மேரி ஜெமிதாவை கைது செய்தனர். லஞ்ச வழக்கில் பெண் காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.